ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் வைத்தார். அதற்கு பல பெயர்கள் அதற்கு பிறகு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வைத்தார்கள். தாபா என்று சொன்னார், இது அழகு நகரம். தையிபா என்று சொன்னார்கள், பரிசுத்த நகரம். முகத்தஸா என்று சொன்னார்கள். பலவிதமான பெயர்களை மதீனாவிற்கு சூட்டப்பட்டது. பெருமக்களே, மதீனா எவ்வளவு உயர்வு பெற்றிருக்குதுங்கிறத நாம கொஞ்சம் யோசிச்சோம்னா அவ்வளவு உயர்வுக்கும் காரணம் அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு செய்த கண்ணியம் தான். மதீனாவுடைய மாண்பை பத்தி நாம் விளங்க வேண்டிய அளவுக்கு விளங்கலைங்க. மக்காவை தெரிஞ்சிருக்கிறோம், மதீனாவை தெரிய வேண்டிய அளவுக்கு நாம தெரியல. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, மாமின் தரீகின் மின் துருக்கில் மதீனா இல்லா வஃபீஹல் மலாயிகா. மாமின் தரீகின் மின் துருக்கில் மதீனா இல்லா வஃபீஹல் மலாயிகா. மதீனாவினுடைய எந்த வீதியும் சரி, மலக்குகள் இல்லாத எந்த தெருவும் இல்லை. மதீனாவினுடைய எந்த தெருவும், எந்த சந்தும், எந்த பொந்தும் சரி, அதிலே ஒரு மலக்கு இல்லாமல் எந்த தெருவும் இல்லை. இந்த சோபன உலகத்துல எப்பன்னு சொன்னா லைலத்துல் கத்ர் அன்னைக்கு தான். லைலத்துல் கத்ர் அன்னைக்கு தான் உலகம் பூரா மலக்குமார்கள் பரவி பரவி இருப்பார்கள். ஆனால் மதீனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நேரமும் லைலத்துல் கத்ர் தான். மலக்குகளை கொண்டு பாதுகாக்க பாதுகா பாதுகாப்பில் பாதுகாக்கப்பட்ட நகரம் அது, மலக்குமார்களை கொண்டு. இன்னும் சொல்ல போனால் மதீனா இருக்கிறதே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தாங்க, அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் மதீனா கஹுப்பினா மக்கதௌ அஷத்த மின்ஹு. புகாரில் ஹதீஸ் வருது. யா அல்லாஹ், இந்த மதீனாவை எங்களுடைய நேசத்திற்குரிய பூமியாக நீ ஆக்கியருள்வாயாக என்று துஆ செய்தார். அல்லாஹ் நமக்கும் அப்படி நசீபை தந்தரல வேண்டும் பெருமக்களே. யா அல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்கிறார்கள், அல்லாஹும்ம ஹப்பிப் இலைனல் மதீனா, யா அல்லாஹ் மதீனாவை எங்களுடைய நேசத்திற்குரிய பூமியாக ஆக்கு. அந்த வாசகத்தை கவனிங்க, கஹுப்பினா மக்கா, மக்காவை நாங்கள் நேசிப்பதை போல. மக்காவில் நமக்கு ஒரு நேசம் இருக்குது, அந்த நாட்டின் மீது, அந்த நகரத்தின் மீது, அந்த ஊரின் மீது ஒரு தனி பிரியம் இருக்குது. ஸல்லல்லாஹு சொன்னாங்க, கஹுப்பினா மக்கா, மக்காவை நாங்கள் நேசிப்பதை போல சொல்லிட்டு சொன்னாங்க, இல்லை இல்லை ரப்பே, அவ அசத்த மின்ஹு, அதை விட கூடுதலான பிரியத்தை தான் துஆ செய்தாங்க. அதை விட கொஞ்சம் கூடுதலான பிரியத்தை மதீனாவின் மீது எங்களுக்கு தா என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த துஆ ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கிறது. பெருமக்களே, அந்த மதீனாவிற்கு இவ்வளவு சிறப்பிற்கான காரணம் அது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பிரிய வைத்ததுதான். இன்னைக்கு உலகத்துல எதையெல்லாமோ பிரியம் வச்சிருக்கிறாங்க, ஒன்னுக்கும் ஆகாத. ஒவ்வொரு ஆட்களும் பிரிய வச்சிருக்கிற விஷயங்களை பாருங்க, ஒன்றுக்கும் ஆகாத, அழிந்து விடக்கூடிய, மாறிவிடக்கூடிய, வாழ்க்கையில் நமக்கு வெற்றியை தேடித்தராத எவ்வளவோ காரியத்தில் பிரியம் வச்சிருக்கிறோம். பணத்தின் மீது உள்ள நம்முடைய பிரியம் கொஞ்ச நஞ்சம் அல்ல, எல்லா காரியத்தின் மீது பிரியம் வைத்திருக்கிறோம். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்வான், இதுவெல்லாம் ஒரு ஏமாற்றும் சுகம், ஏமாத்திரும் உங்களை, ஏமாற்றும் சுகம் உலகத்தில். அப்படி பிரியம் வைத்தவர்கள் எல்லாம் என்ன ஆனார்கள்? வரலாற்றிலே மஜ்னூன் ஒருத்தர் தான். மஜ்னூன், உன் பேர் கூட பல பேருக்கு மறந்து போச்சு.
மஜ்னூன் ஒரு ஆள் வரலாற்றில் அறியப்படுகிறார். லைலா மஜ்னூன் கதை சொல்றாங்க இல்லையா? மஜ்னூன் இமாம் ஹசன் அல்லாஹ்வுடைய காலத்திலே வாழ்ந்தவர். இமாம் ஹசன் அல்லாஹ்வுடைய காலத்தில் வாழ்ந்தவர். அவனுடைய அசல் பெயர் கைஸ். கைஸ் என்பது அவனுடைய அசல் பெயர். இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அன்றைய காலகட்டத்தில் ஏற்பட்ட ஒரு சின்ன பிரச்சனையிலே அவர்களுக்கு இருந்த ஆட்சி பொறுப்பை விட்டுக் கொடுத்தார்கள். அதற்கு முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவங்க இடத்துல பிரச்சனை வர வேண்டாம், அதனால இந்த ஆட்சி பொறுப்பை செய்த இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு முஆவியா இடத்துல கொடுத்துட்டாங்க, நீங்க ஆட்சி செய்யுங்கன்னு சொல்லி. அந்த விஷயத்தை இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கைஸ் இடத்துல சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் கொடுத்தது சரிதானேன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். நான் வந்து அதற்கு முஆவியா அவர்களிடத்தில் இந்த பொறுப்பை கொடுத்தது சரிதானேன்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது மஜ்னூன் சொன்னானா, முஆவியாட்ட கொடுத்ததை விட லைலாட்ட கொடுத்திருந்தா நல்லா இருந்திருக்கும். நானா முஆவியாட்ட கொடுத்ததை விட ஏன் லைலாட்ட கொடுத்திருந்தா நல்லா இருக்கும். அவ்வளவு நேசங்க, அளவு இப்படி எப்படி எல்லாம் இல்லை. தல்லாஹி யா லபியா தில்காய் குல்ன லனா லைலாய மின் குன்ன அம் லைலா மீனல் பஷரி. காட்டில் வாழக்கூடிய மான்களே, நீங்க அழகா இருக்கிறீங்களே, நீங்க அழகா இருக்கிறீங்களே, துள்ளி குளிக்கும் போது அழகா இருக்கிறீங்களே. எங்க லைலா, என் லைலா உங்க கூட்டத்தில் உள்ள ஆளா? என்ன அழகுன்னு அவளுக்குள்ள சொந்தம். ஆள் அவ்வளவு விகாரமா இருப்பானா, ஆனா இவனுக்கு அழகா தெரியுது. மனித இனத்தில் உள்ளவளா உங்களோடு சேர்ந்தவளா? இப்படி அளவுக்கு அதிகமான நேசம் வச்சு இமாம் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவங்க இடத்திலேயே ஆட்சியை லைலாட்ட கொடுத்தா நல்லா இருக்குன்னு சொன்ன உடனே அவங்க தான் சொன்னாங்களா, உன் பேர் கைஸ் இல்ல அந்த மஜ்னூன்னாங்களாம். உன் பேர் கைஸ் இல்ல, நீ மஜ்னூன். கொச்ச தமிழ்ல சொல்றதா இருந்தா கிறுக்கன்னு சொன்னாங்க, பைத்தியனின்னு சொன்னாங்க. அவங்களுடைய பெற்றோர்கள் ரொம்ப கவலைப்பட்டாங்க. இமாம் ஹசன் அல்லாஹ் தஆலா நம்முடைய பிள்ளைக்கு இப்படி பேர் வச்சுட்டாங்களே அவனுடைய தேவையில்லாத பிரியத்தினாலன்னு சொல்லி மஜ்னூனை கூட்டு கொண்டு போய் காபால நின்று துவா செய்ய வச்சாங்களாம். அங்க போய் நின்னாது என்ன செய், தேவையில்லாத பிரியம், தடுக்கப்பட்ட பிரியங்கள் எல்லாம் நம்மை விட்டு நீங்கணும்னு சொல்லி துவா செய்யு சொன்னாங்க. அந்த காபா பார்த்தவன் அவன் செய்த துவா என்னன்னு வரலாற்றுல வருது. இலாஹி துபுத்து மின் குல்லில் மாசி வலாக்கின் ஹுப்ப லைலா லா அதூபு சொன்னான். யா அல்லாஹ், எல்லா பாவத்தையும் மன்னிச்சிரு ரப்பே, லைலாவுடைய பிரியத்தை மாத்திரம் நான் தௌபா செய்யவே மாட்டேன்னு சொன்னானா. அதை விட்டு கொடுக்கிற மாதிரி இல்லை. இன்னும் உச்சமா ஒரு வார்த்தையை சொன்னான். இன்னும் உச்சமா சொன்னா, லா ஹுப்பஹா அபதா இர்ஹமுல்லாஹு லிமன் கால ஆமீன். லைலாவுடைய பிரியம் எனக்கு இன்னும் அதிகரிக்கணும் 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 நான் கேட்கிறேன். நான் ஓதும் பொழுது யாராவது ஆமீன் சொன்னா, யா அல்லாஹ் நீ அவங்களுக்கு ரஹ்மத்து செய்யும் துவா ஓதுனானா.
நான் ஓதும் பொழுது லைலா பிரியம் எனக்கு இன்னும் அதிகரிக்கணும் நான் துவா ஓதுனா, யாராவது பக்கத்துல நின்று ஆமீன்னு சொன்னா அவங்களுக்கு நீ உன்னுடைய ரஹ்மத்தை கொடு. அப்படி ஒரு காதல், தேவையில்லாத காதல். உலகத்தில் அன்னைக்கு நிலைக்கக்கூடிய வெற்றியை தரக்கூடிய அந்த பிரியத்தை விட்டு விட்டு ஏமாற்றும் சுகத்தின் மீது உள்ள காரியங்களின் மீது பிரியம் வைத்துக் கொண்டிருக்கிறோம். பெருமக்களே, பிரியம் வைக்க வேண்டிய காரியத்தை பிரியம் வைத்ததன் காரணத்தினால் எவ்வளவு மகத்தான வெற்றி பெற்றார்கள் மதீனாவாசிகள். அந்த மதீனாவுடைய மண் வெற்றியை பெற்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவை நேசிப்பவர்கள் அவர்களை பாராட்டி சொன்னார்கள், மதீனாவை நேசிக்க வேண்டும் என்று சொன்னார்கள். மதீனாவாசிகளை ஹுப்புல் அன்சாரி மினல் ஈமான், அன்சாரிகளை நேசிப்பது ஈமான் உள்ளவர்களுக்கான அடையாளம் என்று சொல்லி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பிப்பார். பெருமக்களே, உலகத்தில் யாருக்கும் இல்லாத சிறப்பு மதீனாவாசிகளுக்கு இருக்குது. என்னன்னு சொன்னா, உலகமெல்லாம் எல்லா பாகத்தையும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீனின்பால் அழைத்தார்கள் என்று சொன்னால், மதீனாவாசிகள் ஈமான் கொண்டதற்கு பின்னாலே நாயகத்தை அழைத்தார்கள். உலகத்தினுடைய எல்லா பூமியின் பாலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் அவர்களை ஈமானின்பால் அழைத்தார்கள். ஆனால் மதீனாவாசிகளை பொறுத்து அப்படி அல்ல, ஈமான் கொண்டதற்கு பின்னால் நாயகத்தை அவர்கள் அழைத்தார்கள். வல்லதீன தபவ்வஉ உத்தார வல் ஈமான், அல்லாஹ் சொல்வான், தங்களுடைய ஈமானையும் வலுப்படுத்தியதற்கு பின்னாலே, தங்களுடைய இல்லங்களையும் தயார்படுத்தியதற்கு பின்னாலே நாயகத்தை அழைத்தவர்கள் அவர்கள். முதல் ஜும்ஆ உலகத்தில் நடந்தது மதீனாவுல தாங்க. சையதுனா அஸ்அத் இப்னு சுராரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய இல்லத்தில் நடந்தது முதல் ஜும்ஆ. ஜும்ஆவுடைய தொடக்கமும் மதீனா தான். மதீனாவாசிகளுக்கு ஏற்பட்ட மேன்மை கொஞ்ச நஞ்சம் அல்ல, ஏராளமானது. மதீனாவாசிகள் செய்த தியாகமும் கொஞ்ச நஞ்சம் அல்ல. மதீனாவாசிகள் செய்த தியாகமும் கொஞ்ச நஞ்சம் அல்லங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத் செய்து போறாங்க. ஹிஜ்ரத் செய்து சென்றால் இமாம் முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய கிதாபிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்கிறார்கள். பைஹக்கியிலும் வருகிறது. மூன்று நாட்கள் மதீனாவாசிகள் ஊருக்கு வெளியிலே வந்து சனியத்துல் விதா என்ற இடத்திலே நின்று அவர்களை எதிர்பார்த்து மூன்று நாட்கள் மரத்தின் மேல் ஏறி அமர்ந்து உட்கார்ந்திருந்தார்களாம். முஸ்லிம்ல ஹதீஸ் வருதுங்க. ஆண்கள் ஹிஜாப் இல்லாத காரணத்தினாலே அன்று பெண்கள், வயதோ வயோதிகர்கள், சிறுவர்கள் எல்லோரும் ஊருக்கு அவுட்டர்ல வந்துட்டாங்க. மூணு நாள் காத்திருந்தாங்க. சல்லாசல ஹிஜ்ரத்து பெறப்பட்டாங்கன்னு செய்தி கேள்விப்பட்டு நம்முடைய ஊருக்கு வருகிறார்கள். நம்முடைய ஊருக்கு வருகிறார்கள். ஆனந்தப்பட்டார்கள், ஆனந்தப்பட்டார்கள். மூன்று நாட்கள் தொலை தூரத்திலே சல்லாசனுடைய வருகையை பார்த்தவுடனே ஹதீஸிலே வருகிறது, ஜா ரசூலுல்லாஹி அல்லாஹு அக்பர், இதோ ரசூலுல்லாஹ் வந்துட்டாங்க, அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் சத்தம் விட்டார். மூன்று நாட்கள் எதிர்பார்த்திருந்து ஸல்லல்லாஹு வரவேற்கிறார். அவங்க மதீனா வந்த நேரத்தில், அந்த நேரத்தில் மதீனாவுடைய சூழல், எப்படி எல்லாம் இருந்தது, ஒவ்வொரு சஹாபிகளும் நடந்து கொண்ட விதம், ஹஜ்ரத் சல்மானுல் ஃபாரிசி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு போன்ற பெருமக்கள் அவர்களை எதிர்பார்த்து அங்கே தங்கியிருந்தது. ஏராளமானவர்கள் அங்கே தங்கியிருந்தார்கள். கொஞ்சம் நெஞ்ச ஆட்கள் இல்லைங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா வந்த உடனே அவ்வளவு பேரும் வரவேற்கிறார்கள். எல்லாரும் அவங்களுடைய இல்லத்தை தயார்படுத்தி வைத்திருந்தார்கள். ஒவ்வொரு ஆட்களும் எங்க வீட்டிலிருந்து தங்கணும்னு ஆசைப்பட்டாங்க. அல்லாஹ் சொல்கிறான், வல்லதீன தபவ்வஉத்தார் வல் ஈமான், ஈமானிலும் அவர்கள் தயாராக இருந்தார்கள், தங்களுடைய இல்லங்களையும் தயார்படுத்தி வைத்திருந்தார்கள். நாயகமே எங்க வீட்டிலும் தங்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒட்டகத்திலிருந்து கீழே இறங்கிட்டாங்க.